ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி ஆறில் லாகூர் முஸ்லீம் லீக் வந்து முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுச்சு. ஓகேவா? லாகூர் முஸ்லீம் லீக் வந்து முஸ்லீம்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்ற கோரிக்கையை தீர்மானமாக நிறைவேற்றுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மார்ச் இருபத்தி ஆறில். ஓகேவா? பாகிஸ்தான் அப்படின்ற எண்ணம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் முஸ்லீம் லீக் மேடைகள்லேருந்து வெளிப்பட்டால் கூட பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கவிஞரும் அறிஞருமான இக்பாலால் சிந்திக்கப்பட்டது. யார்? இக்பால்ன்றவர்னால பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சிந்திக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அலகாபாத்தில் நடந்த முஸ்லீம் லீக்கோட ஆண்டு மாநாட்டில் இக்பால் வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முஸ்லீம் லீகாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். இரு நாடு கொள்கை அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தார். ஓகேவா? இதை முதல்ல சர் வாசிர் ஹசன் அப்படின்னு தான் அவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடந்த பம்பாய் லீக் மாநாட்டில் தன்னோட தலைமை உரையில் குறிப்பிட்டார். இந்த பரந்த கண்டத்தில் வாழும் இந்துக்களும் முஸ்லீம்களும் இரண்டு சமூகங்கள் கிடையாது, ஆனால் பல வழிகளில் இரு நாற்றாக கருதுதல் வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.